நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் ஏதாவது ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. டிஎன்பிஎஸ்சியில் வந்திருக்க லேட்டஸ்ட் இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் நிறைய நம்ம சேனலை தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறோம். அதெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெலகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ஃப்ரீ நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியில் புதிய மென்பொருள் மூலிமா விடைத்தாள்களை வந்து மதிப்பீடு செய்ய முடிவு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இதே ரிலேட்டடாக நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த சேஞ்சஸ்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி முதன்மை தேர்வுகளில் இனி பாட வாரியாக வந்து தேர்வர்களோட விடைத்தாள்கள் தனித்தனியாக வந்து மதிப்பீடு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படின்னா தமிழ், ஜென்ரல் சயின்ஸ், அப்புறம் மேக்ஸ், இந்த மாதிரி பாட வாரியாக வந்து தனித்தனியாக வந்து மதிப்பீடு செய்யப்படும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தும் வகையில் மாற்றங்களும் வந்து கொண்டு வர முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த மாற்றங்களை ஒன்று பார்த்தீங்கன்னா, முதன்மை தேர்வுகளை இனி பாட வாரியாக தேர்வர்களோட விடைத்தாள்கள் தனித்தனியே மதிப்பீடு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கணினி வழியே பிரத்யேகமாக உருவாக்கப்படும் மென்பொருள் உதவி மூலமாக விடைத்தாள் திருத்தம் பேராசிரியர்களுக்கு விடைத்தாள்கள் பகிரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குன்னு தனியாக ஒரு சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணி அது மூலிமா வந்து விடைத்தாள் திருத்துற பேராசிரியர்களுக்கு அந்த விடைத்தாள்கள் கொடுக்கப்படும். அந்த சாஃப்ட்வேர் மூலிமா தான் அவங்க கரெக்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய முறையில் தேர்வர்களின் விடைத்தாளில் பாடவாரியாக அவர்கள் அளித்துள்ள பதில்களை தனித்தனியாக பிரித்து வந்து எடுக்கிறாங்க. ஸோ இப்போ தமிழ் எவ்வளோ மார்க்கு, உங்கள் மேக்ஸில் எவ்வளோ மார்க்கு, ஜெனரல் சயின்ஸில் எவ்வளோ மார்க் அப்படிங்கிற மாதிரி எடுக்க போகிறாங்க. முக்கிய அம்சமாக விடையை படித்து வந்து மதிப்பெண் வழங்க குறிப்பிட்ட நேரம் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு வரவேற்கப்படுற ஒரு மாற்றம் தான். ஒரு கொஷின் இருக்குன்னா அந்த கொஷினுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. அந்த டைம் லிமிட் வர அந்த கொஷினை அவங்க தெளிவாக ரீட் பண்ணி தான் மார்க் வந்து கொடுக்கப்படும். ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட் சைடு அவங்க நல்லா எழுதியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு மதிப்பெண் வந்து கரெக்டாக நியாயமாக வழங்கப்படும். அதுக்காக தான் இந்த டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் ஒரு பர்டிகுலர் கொஷின்ஸ் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இல்லை ஆன்சர் பண்ணுறதுக்கு டைம் தராங்களோ அதே மாதிரி கரெக்ஷன் பண்ணுறதுக்குமே இவங்க டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு நல்ல சேஞ்ச் தான். இந்த சேஞ்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிஐஎஸ் அப்படிங்கிற புவி தகவல் அமைப்பு மூலயமா ஒருங்கிணைக்கப்பட்டு கண்காணிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து கண்காணிக்கப்படுது ஜிஐஎஸ் மூலிமா ஒரு புதிய புவி தகவல் அமைப்பு மூலிமா ஒருங்கிணைக்கப்படுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க பண்ணுற ப்ரொசீஜரை வந்து அவங்க சேஞ்ச் கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் அதை ப்ராப்பராக மானிட்டரும் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இறுதியாக பாடவாரியாக பெற்ற மதிப்பெண்கள் கணக்கிடப்பட்டு இறுதியாக தேர்வர்களுக்கான மதிப்பெண் வந்து வழங்கப்படும். ஸோ அவங்க வந்து கொஷின் வந்து கரெக்ஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலேருந்து முடிக்கிற வரைக்குமே கண்காணித்து ஒவ்வொரு கொஷினுக்கும் பர்டிகுலர் டைம் கொடுத்து அந்த டைம் வர அவங்க தெளிவாக அந்த ஆன்சரை படித்து ஸ்டாஃப்ஸ் வந்து மார்க் போடணும். இதெல்லாமே கண்காணித்து அவங்க ப்ராப்பராக வந்து கொண்டு வராங்க. சப்ஜெக்ட் வைஸ் வந்து மார்க் வந்து அலோகேட் பண்ணி ஃபைனலாக வந்து அந்த எல்லா மார்க்கையும் அவங்க கம்பைன் பண்ணுறாங்க. இந்த அஞ்சு முக்கியமான சேஞ்சஸ் தான் கொண்டு வந்திருக்காங்க. அதை அகைன் கம்பைன் பண்ணி பார்த்தலாம். டிஎன்பிஎஸ்சி தேர்வு விடைத்தாள்களை மென்பொருள் மூலம் மதிப்பீடு செய்ய அரசு பணியாளர் தேர்வாணையம் முடிவு. முதன்மை தேர்வுகளில் இனி பாடவாரியாக விடைத்தாள்கள் தனித்தனியே மதிப்பீடு செய்யப்படும். இறுதியாக பாடவாரியாக பெற்ற மதிப்பெண்கள் கணக்கிடப்பட்டு தேர்வர்களுக்கு மதிப்பெண் வழங்கப்படும். முக்கிய அம்சமாக விடையை படித்து மதிப்பெண் வழங்க நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் குறைந்தபட்ச நேரம் முடிவதற்குள் மென்பொருள் மூலம் திருத்தும் ஆசிரியர்கள் அடுத்த விடைக்கு செல்லவே இயலாது. அவர் பத்து செகண்ட் அந்த கொஷின் ஆன்சர் அவங்க மார்க் போடுறதுக்கு பத்து செகண்ட்னா அந்த பத்து செகண்ட் முடிகிற வரைக்கும் அந்த கொஷினில் தான் இருக்கும், அடுத்த கொஷினுக்கு போகாது. ஸோ திருத்துறவங்க என்ன மைண்ட் செட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி டைமிங் கொடுக்கும்போது அவங்க கண்டிப்பாக அந்த ஆன்சர் கரெக்டாக படித்து கரெக்டான மதிப்பெண் வந்து கொடுக்க முடியும். இவை அனைத்தும் ஜிஐஎஸ் எனப்படும் புவி தகவல் அமைப்பு மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டு கண்காணிக்கப்படும். ஸோ அவங்க ப்ராப்பராக கரெக்ஷன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுமே கண்காணிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேஞ்சஸில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சேஞ்ச் எது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Always keep smiling, keep studying.